அவளின் கடந்த கால ரகசியங்களை நான் அறியும் அந்த நொடி என் காதலின் தொடக்கமா அல்லது முடிவா? அதன் பிறகு வந்த நாட்களில் அவன் நிலாவை பார்க்கும் பொழுது அவனின் கவனம் அவள் கண்களை விட்டு விலகி அவளது கைப்பையிலும் அவளின் மறைக்கப்பட்ட ரகசியங்களை அறிவதிலும் இருந்தது. அவன் எப்படியாவது அவளின் கடந்த காலத்தையும் அவளின் சோகத்திற்கு பின்னால் இருக்கும் ரகசியத்தையும் அறிந்துவிட வேண்டும் என்ற ஆவலில் இருந்தான். அவன் அவளிடம், நீங்கள் ஏன் அந்த வீட்டை காலியாக வைத்திருக்க வேண்டும் என்று நேரடியாக கேட்க துணியவில்லை. ஒருவேளை அப்படி கேட்டால் அவள் நிரந்தரமாக தன்னை விட்டு விலகி சென்று விடுவாளோ என்று அவன் அஞ்சினான். அவளது மௌனம் அவளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலை மேலும் அதிகரித்தது. ஒரு நாள் நிலா வழக்கம் போல ஜன்னலோரத்தில் அமர்ந்து காஃபி குடித்து கொண்டிருந்தாள். அப்போது கவனக்குறைவாக அவளது கைப்பை கீழே விழுந்தது. சலசலவென்ற ஒலியுடன் அவளது கைப்பையின் உள்ளிருந்த பொருட்கள் வெளியே சிதறியது. அரவிந்த் அவசரமாக கீழே குனிந்து அவற்றை எடுக்க உதவினான். புத்தகங்கள், ஒரு பேனா, ஒரு சிறிய கண்ணாடி குப்பி மற்றும் ஒரு சிறிய சங்கிலியால் பிணைக்கப்பட்ட சாவி இவை அனைத்தும் உள்ளே இருந்து விழுந்தது. அரவிந்த் கவனித்த முதல் விஷயம் அந்த சாவியில் தெளிவாக பொறிக்கப்பட்டிருந்த ஒரு பெயர், ஆதி. அடுத்த நொடியில் அந்த சங்கிலியுடன் பிணைக்கப்பட்டிருந்த சிறிய மங்கலான புகைப்படம் ஒன்றும் அவனது கண்களில் பட்டது. அது ஒரு கருப்பு வெள்ளை புகைப்படம். ஒரு இளம் ஆணின் முகம். லேசாக சிரித்து அந்த முகம் அரவிந்தின் உருவத்தை ஒத்திருந்தது. அந்த நிமிடத்தில் அரவிந்த் அந்த சாவியையும் புகைப்படத்தையும் கைகளில் எடுத்து பார்த்தான். நிலா பதறியபடி, வேண்டாம், அதை என்னிடம் கொடுத்து விடுங்கள் என்று கூறினாள். அவள் அவசரமாக கீழே குனிந்து அரவிந்தின் கையிலிருந்த சாவி மற்றும் புகைப்படத்தை பிடுங்குவது போல வாங்கி கொண்டாள். அதை படபடவென பைக்குள் மறைத்து வைத்து கொண்டாள். அவளின் முகம் வெளிரி போனது. கைகள் நடுங்கியது. இந்த செயல் அரவிந்தை மேலும் காயப்படுத்தியது. அவள் ஏதோ ஒரு பெரிய ரகசியத்தை மறைக்கிறாள் என்று நினைத்தான். நிலா, அது யார்? ஆதி என்று பெயர் உள்ளது. இந்த புகைப்படம் எனது புகைப்படத்தைப் போல் உள்ளதே என்று கேட்டான். அவளின் பதட்டம் இன்னும் குறையவில்லை. அவள் யாராவது அவளை பார்க்கிறார்களா என்று பார்த்து கொண்டிருந்தாள். அவளின் நடவடிக்கை சற்று வித்தியாசமாக இருந்தது. அரவிந்த், இது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். என்னை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
எனது சொந்த விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம் என்று கண்டிப்பாக கூறினாள். அவளது வார்த்தைகள் ஒரு கூரிய கத்தி போல அரவிந்தின் இதயத்தை கிழித்தது. இந்நாள் வரை அவள் கண்களில் கண்ட பாசம் இப்போது ஒரு பயமாக மாறியிருந்தது. அரவிந்தின் கண்கள் கலங்கியது. இத்தனை நாட்கள் அவன் கட்டிய கனவு காதல் கோட்டை வேறொரு மனிதனால் தகர்க்கப்படும் என்று அவன் இதுவரை நினைத்ததே இல்லை. சரி நிலா, என்னை மன்னித்து விடு. இனிமேல் நான் உனது சொந்த வாழ்க்கையில் தலையிட மாட்டேன். எனது எல்லை என்ன என்று நான் தெரிந்து கொண்டேன் என்று கூறினான். நிலா அவனது கண்களை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. தன் பதற்றத்தை மறைத்து கொண்டு காஃபிக்குரிய பணத்தை வைத்துவிட்டு வேகமாக அங்கிருந்து வெளியேறினாள். அரவிந்தின் மனதில் ஆதி என்ற பெயரும் அந்த புகைப்படமும் மட்டுமே நிழலாடிக் கொண்டிருந்தன. அவன் ஒரு முடிவுக்கு வந்தான். நிலா, நான் உன்னை மிகவும் காதலிக்கிறேன். உன்னை கண்ணால் காண்பதற்கு முன்னே காதல் கொண்டேன். உனது இதயத்தில் நான் இல்லை என்றாலும் பரவாயில்லை. ஆனால் உனது ரகசியத்தின் முடிவு என்ன என்பதை நான் நிச்சயம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து கொண்டான். அரவிந்த் அடுத்த இரண்டு வாரங்களுக்கு அவளை பார்க்கவில்லை. ஒவ்வொரு முறையும் கதவின் மணியோசை கேட்கும்போது அவன் இதயம் படபடவென்று துடித்தது. ஒருவேளை அவளது மர்மம் நிறைந்த கோபத்தால் தன்னை நிரந்தரமாகவே விட்டு விலகிவிட்டாளோ என்று பயந்தான். இந்த சமயத்தில்தான் அவனின் காதலின் ஆழம் அவனுக்கே புரிந்தது. அவள் இல்லாமல் அவனால் வாழ முடியாது என்று. மூன்றாவது வாரம் ஒரு நாள் காலை மழைச்சாரல் நிறைந்த ஒரு பொழுதினில் நிலா கதவை திறந்து உள்ளே வந்தாள். அவள் முகத்தில் எந்த சலனமும் இல்லை. அவள் வழக்கம் போல ஒரு மூலையில் அமர்ந்து காஃபியை ஆர்டர் செய்து குடிக்க ஆரம்பித்தாள். அரவிந்தின் உள்ளத்தில் ஒரு பயம் கலந்த உணர்வு ஏற்பட்டது. அவன் காதலை இப்போதே அவளிடம் வெளிப்படுத்த வேண்டும் என்று துணிந்தான். அவள் யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அவள் தேடல் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, அவளது கடந்த காலம் எதுவாக இருந்தாலும் சரி, எனக்கு அவளின் காதல் தேவை. எனவே நான் என் காதலை நிச்சயம் அவளிடத்தில் வெளிப்படுத்த வேண்டும் என்று உறுதி எடுத்துக்கொண்டான். அரவிந்த் நிலாவின் எதிரில் சென்று அமர்ந்தான். அவனது குரலில் ஒருவித பயமும் ஒரு வலியும் இருந்தது. நிலா, நான் உங்களிடம் ஒரு முக்கிய விஷயத்தை பேச வேண்டும். கடந்த சில நாட்களாக நான் மிகவும் கஷ்டப்பட்டேன். அது இதுவரை நான் அனுபவித்த தனிமையை விட மிக கொடியது என்று கூறினான். நிலா தலை நிமிர்ந்து அவனை பார்த்தாள்.
அவள் கண்களில் எந்த எதிர்பார்ப்பும் எந்த ஆச்சரியமும் இல்லை. ஆனால் அதில் ஒரு சோகம் நிறைந்திருந்தது. என்ன அரவிந்த், என்ன பேச வேண்டும் சொல்லுங்கள் என்றாள். நிலா, எனக்கு உங்களை பற்றி எதுவும் தெரிய வேண்டாம். உங்களின் கடந்த காலத்தை பற்றியும் உங்களின் சோகத்தை பற்றியும் என்னிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, நான் உன்னை காதலிக்கிறேன் நிலா. நீ இல்லாத வாழ்க்கை என்னால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை என்று கூறினான். முதல் முறையாக அவன் தனது மனதை திறந்து இதயத்தின் வார்த்தைகளை வெளிப்படுத்தினான். நிலா, நீ என் ஓவியத்தில் பிறந்தவள். நான் கண்டிராத என் கனவுகளின் உருவம். இப்போது என் கனவுக்கு உயிர் பெற்று நிஜத்தில் கண்முன் இருக்கிறாய். உன்மீது நான் கொண்ட காதல் வெறும் பார்வையால் வந்தது அல்ல, அது உள்ளத்திலிருந்து உதித்த காதல். நான் உங்களை எப்போதும் கைவிட மாட்டேன் என்று கூறினான். நிலாவின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவனது காதலின் வெளிப்பாடு அவளுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கவில்லை, மாறாக மேலும் ஒரு பெரிய சுமையை கொடுத்தது. அவள் தனது இரு கைகளாலும் மேஜையை இறுக்கமாக பிடித்து கொண்டாள். அவள் கண்களை மூடினாள். கண்ணீர் ஆறு போல் வழிந்தது. ஒரு பெருமூச்சு விட்டாள். அந்த பெருமூச்சில் பல வேதனையும் குழப்பங்களும் நிறைந்திருந்தது. அரவிந்த் அவளிடம், நிலா, உங்களுக்கு என்ன ஆயிற்று? நான் என் மனதில் உள்ள காதலை சொன்னேன் என்று சொன்னான். நிலா கண்களை திறந்து அரவிந்தை பார்த்தாள். அவளது கண்களில் இருந்த கேள்வி இம்முறை முழு துயரத்தையும் வெளிப்படுத்தியது. அரவிந்த், நீங்கள் இப்பொழுதுதான் என்னை பார்க்கிறீர்களா? இதற்கு முன் நீங்கள் என்னோடு பழகியதில்லையா? என்னை உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்டாள். இவளின் கேள்வியில் அரவிந்த் துடித்து போனான். அரவிந்த் அழுது கொண்டே, நிலா, சில நாட்களாகத்தான் எனக்கு உன்னை தெரியும். இந்த சில நாட்களில்தான் நான் உன்னை ஆழமாக காதலிக்கிறேன். உனது கடந்த காலத்தை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது என்று கூறினான். அவள் புன்னகை சிந்தினாள். அது வலியின் புன்னகை. அரவிந்த், நான் யார் என்று உங்களுக்கு தெரியவில்லை. இத்தனை நாட்கள் உடனிருந்தேன், ஆனாலும் என்னை உங்களுக்கு தெரியவில்லை. இனி நீங்கள் என்னை தேட வேண்டாம். தயவு செய்து என்னை மறந்து விடுங்கள், என்னை தேடாதீர்கள் என்று சொன்னாள். அரவிந்த் அவளிடம், நிலா, நீ ஏதாவது சொல்லு. நீ யாரை தேடுகிறாய்? உனது குழப்பம் என்ன? சொன்னால்தான் தெரியும் என்று சொன்னான். ஆனால் அதற்குள் நிலா அங்கிருந்து செல்ல புறப்பட்டாள். அரவிந்த், நிலா நில்லு நிலா, நான் உன்னை சொல்லி முடிப்பதற்குள் அவள் அவனிடம், தயவு செய்து நான் சொல்வதை புரிந்து கொள்ளுங்கள், இது நம் இருவருக்கும் நல்லதல்ல என்று வேகமாக வெளியே சென்றாள். அரவிந்தால் அவளை தடுக்க முடியவில்லை. அவள் கதவை திறந்து வெளியே சென்றாள். வெளியே மழை தூறிக்கொண்டிருந்தது. அவள் அந்த மழையில் கரைந்து போவது போல கண்ணிலிருந்து மறைந்து போனாள்.
அரவிந்த் நாற்காலியில் அமர்ந்து தன் முகத்தை இரு கைகளாலும் மூடிக்கொண்டான். கதறி அழுதான். அவன் பார்த்து பார்த்து செதுக்கிய காதல் ஒரு கனவை போல் உடைவதாய் உணர்ந்தான். அவனது இதயத்தில் ஒரு பெரிய வெற்றிடம் ஏற்பட்டது. அவன் இனி அவளை சந்திப்பானா என்று தெரியாமல் அழுது கொண்டிருந்தான். அவள் யார் என்று அவனுக்கு தெரியவில்லை. அவள் எங்கிருந்து வந்தாள், எங்கே செல்கிறாள், எதுவும் தெரியவில்லை. அவளின் தேடல் என்ன என்றும் தெரியவில்லை. ஆனால் அனைத்து கேள்விகளுக்கும் பதிலாய் அவனுக்கு ஒரு புதையல் கிடைத்தது. ஆம், அவள் இருந்த இடத்தில் அவளின் கைக்குட்டையை தவறவிட்டு சென்றிருந்தாள். அவன் அந்த கைக்குட்டையை எடுத்து பார்த்தபோது அதில் ஒரு மருத்துவமனையின் பில் இருந்தது. அதில் அந்த மருத்துவமனையின் முகவரியும் டாக்டர் சௌமியா என்ற பெயரும் எழுதப்பட்டு இருந்தது. அந்த மருத்துவரை சென்று சந்தித்தால் அத்தனை குழப்பங்களுக்கும் விடை கிடைக்கும் என்று நம்பினான். மருத்துவமனையை தேடி புறப்பட்டான். அந்த பெண்ணின் பின்னால் இருக்கும் மர்மம் என்ன? அவள் எதற்காக அரவிந்தை தேடி வந்தாள்? எதற்காக அவனை பிரிந்து செல்கிறாள்? அவளின் கடந்த கால தேடல் உண்மை என்றால் அவள் அரவிந்தை ஏற்றுக்கொள்ளுவாளா? அரவிந்தின் காதல் கைகூடுமா? இல்லை கனவாகவே கலைந்து போகுமா?